10 அம்ச கோரிக்கைகளை நிறைவேற்ற கோரி தமிழ்நாடு வருவாய்த்துறை அலுவலர் சங்கம் சார்பில் பாளையங்கோட்டை வட்டாட்சியர் அலுவலகம் முன்பு ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. மத்திய செயற்குழு உறுப்பினர் ஏசுராஜன் வரவேற்புரையாற்றினார். மாவட்ட தலைவர் சுப்பு தலைமை தாங்கினார். மாவட்ட பொருளாளர் செல்வகுமார், மாவட்ட துணைத் தலைவர்கள் முருகேஸ்வரி, திராவிடமணி, மாவட்ட இணைச் செயலாளர்கள் முருகேசன், அக்னிகுமார், கொம்பையா, மத்திய செயற்குழு உறுப்பினர் குமார், ஜாக்குலின் செல்வராணி ஆகியோர் முன்னிலை வகித்தனர். சிப்காட் வட்டாட்சியர் வெங்கட்ராமன், மாவட்ட செயலாளர் மாரிராஜா உட்பட நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டனர்.
பிறகு மாவட்டம் முழுவதும் ஒரு நாளைக்கு 5 பேர்கள் ஒரு மாவட்டத்திற்கு வர வேண்டும் என்று. ஆனால் அதிலும் தடம் பதித்த மாவட்டம் திருநெல்வேலி மாவட்டம். அன்றைக்கு 5 பேர்னு சொல்லியிருக்கோம். ஆனால் கோஷங்கள் எழுப்புகின்ற அந்த உத்வேகத்திலே 18 பேர் ஒரு நாள்ல ஜெயிலுக்கு போறாங்க. ஏன்னா டெய்லி ஒரு ஆள் போகணும்னுட்டு. அதுல காலம் சென்ற ராஜாமணி என்னாச்சு, தாசில்தாரா இருந்து அவங்க இப்ப பார்க்க வந்தவங்க உத்வேகத்துல ஏறியாச்சு. அவங்க வீட்டம்மா டைபிஸ்ட் இங்க கலெக்டரேட்ல. அந்த
Thanks for வாட்சிங் உண்மை செய்திகள். நெல்லை செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.